என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் உனக்கு ஒரு அவசர செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். அம்மா இன்று இந்த அவசர செய்தியினை கொண்டு வந்ததற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் ஏற்கனவே தீய சக்திகளை எல்லாம் அடித்து விரட்டிய பிறகும் இன்னும் சில தீய சக்திகளினுடைய நடமாட்டம் மிக குறைந்த அளவில் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றது. இவற்றையும் முழுமையாக உன்னுடைய இல்லத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும். அதற்கு இந்த தாயானவள் உனக்கு தீர்வினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அந்த தீய சக்தி எந்த இடத்தில் இருக்கின்றது, எந்த மூலையில் அமர்ந்து உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது, அதை விரட்டுவதற்கு உடனே என்ன செய்ய வேண்டும் என்று அம்மா உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளை, நீ நினைக்கலாம், வராகி அம்மா நீ எப்பொழுதுமே என்னுடைய இல்லத்தில் தங்கி இருப்பதாக சொல்கின்றாய், எனக்கு காவலாக நிற்பதாக சொல்கின்றாய். அதையும் மீறி எப்படி இந்த தீய சக்தி என் இல்லத்திற்குள் நுழைந்தது என்று என் பிள்ளைக்கு சந்தேகம் வந்திருக்கின்றதல்லவா? உன்னுடைய சந்தேகம் நியாயமானது. ஆனால் அந்த தீய சக்தி உள்ளே வந்ததற்கு காரணம் நீதான் என்பதனை முதலில் புரிந்து கொள். அம்மா பல முறை சொல்லியிருக்கின்றேன், வீட்டிற்குள் ஒட்டடைகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சில மூலைகளில் ஒட்டடைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருப்பதனாலோ என்னவோ நீ அதை கவனிக்காமல் விட்ட நொடியிலேயே தீய சக்திகள் நீ அவர்களை உள்ளே வரவழைப்பதாக நினைத்து வந்து அமர்ந்து விடுகின்றார்கள். அதன் பிறகு உன்னுடைய இல்லத்தில் நடப்பதை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தீய சக்தி எப்பேற்பட்ட சக்தி என்பதனை பொறுத்து அவை உன்னை வாழ்க்கையில் தாக்குமா அல்லது உன்னை வாழ வைக்குமா என்பதனை புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, இந்த வராகியானவள் இன்று உனக்கு சொல்ல நினைக்கின்ற மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அந்த தீய சக்தி இருக்கின்ற இடம், நீ உன்னுடைய இல்லத்தின் ஒவ்வொரு முடுக்கிலும் ஒவ்வொரு முக்கிலும் இப்பொழுது சென்று பார், எங்கே ஒட்டடைகள் இருக்கிறது என்று. நிச்சயமாக அந்த இடத்தில் உன் தாயானவளின் ரூபம் தோன்றி உன்னை அழுத்தி வைக்கும். என் பிள்ளையே, அப்படி நடக்கின்ற இடத்தில் நீ உடனே தீய சக்தி இருப்பதை புரிந்து கொள்ளலாம். பார்க்கும் பொழுதே உன்னுடைய மனதிற்குள் ஏதோ ஒரு படபடப்பு ஏற்படும். அப்படியானால் நீ உன்னுடைய இல்லத்தை சில நேரங்களில் சுத்தமாக வைத்திருக்காமல் இருந்ததனால் இது போன்ற தீய சக்திகள் எல்லாம் உடன் மிகவும் எளிதாக நுழைந்து விடுவார்கள் என்பதனை புரிந்துவிட வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த தீய சக்தி உன் இல்லத்தில் செய்ய நினைத்து கொண்டிருக்கின்ற காரியமெல்லாம் மிகவும் ஆபத்தான காரியம் அல்ல. ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் உன்னை தொந்தரவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் அவர்களுக்கு இருக்கின்றது.
என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ என்றோ செய்த ஒரு சிறு தவறை நினைத்து நினைத்து மனம் வெதும்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த இடத்தில் இருந்தவர்களோ அதோடு சம்பந்தப்பட்டவர்களோ யாருமே அதை பற்றி நினைப்பது கிடையாது. என் குழந்தையே, இன்று நீ உன்னுடைய வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற சில விஷயங்கள், ஒதுக்கி வைக்க நினைக்கின்ற சில மனிதர்கள், இவர்களை எல்லாம் நிச்சயமாக ஒதுக்கி வைத்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, தீய சக்தி உள்ளிருப்பதை புரிந்து கொண்டாய். உன்னுடைய இல்லத்தின் மூலை முடுக்குகளில் நீ தேடிப்பார், ஒட்டடைகள் எங்கே அமர்ந்திருக்கிறது என்று. உடனே அதனை நீ அப்புறப்படுத்து. இன்று சனிக்கிழமை என்பதனால் நிச்சயமாக அதனை உடனே அப்புறப்படுத்து. ஒருவேளை நீ இந்த வராகி வாக்கினை கேட்கும் பொழுது செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ இருக்கும் பட்சத்தில் அதை மறுநாள் நீ அப்புறப்படுத்து. என் பிள்ளையே, நிச்சயமாக அதன் பிறகு உன்னுடைய இல்லத்தில் நீ செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான காரணம், நான் சொல்கின்ற இந்த நீரை அந்த மூலை முடுக்குகளில் எல்லாம் நீ தெளிக்க வேண்டும். அப்படி என்ன நீராக இருக்கும் என்றுதானே நினைக்கின்றாய்? அம்மா சொல்கின்ற இந்த பொருட்களை கலந்து நீ நீரை தயாரித்து வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு கிண்ணத்தில் பன்னீரை ஊற்றிக்கொள். இந்த பன்னீரை அதில் ஊற்றிக்கொண்ட பிறகு அதனுள் கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதனோடு கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதனோடு கொஞ்சம் கல் உப்பு, இந்த நான்கையும் நன்றாக கலந்துவிட்டு ஒரு பாத்திரத்திற்குள் அடைத்து வைத்துக்கொள். அதாவது நீ தண்ணீர் வைக்கின்ற பாத்திரங்களாக இருக்கலாம். அவற்றில் அடைத்து வைத்து அதன் மேல் முனையில் ஒரு சிறிய துளையிட்டு விட்டு எல்லா இடத்திலும் நீ தெளித்து விட வேண்டும். என் தங்கமே, எல்லா மூலை முடுக்குகளிலும் சென்று இந்த நீரை நீ தெளித்து கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றங்கள் மிக விரைவாகவே ஏற்படும். எல்லோருடைய எண்ணங்களும் என் பிள்ளை நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை பொறுத்துதான் மாறுபடும். நீ தெய்வத்தை உன் இல்லத்தில் எந்த அளவிற்கு குடியமர வைக்கின்றாய் என்பதனை அவர்களால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளை, தெய்வம் இருப்பதனால்தான் இந்த அளவிற்காவது நீ பிரச்சனைகளோடு தாண்டி வருகின்றாய். இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இன்னமும் அதிகமாக இருந்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, யாரோ ஒருவர் செய்கின்ற சில விஷயங்களினால் இங்கு உன்னுடைய வாழ்க்கையில் பாதிப்புகள் ஏற்பட்டு விடுகின்றது. அப்படித்தான் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகளை கொடுக்க நினைத்தவர்கள் உன்னுடைய மனநிலையை உணர்ந்தும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் அங்கிருந்து சென்று விட்டதை உணர்ந்தும் உள்ளே வர முடியாமல் வெளியேயே நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
என் தங்கமே, நீ இன்று கலந்து வைத்திருக்கின்ற இந்த நீரை ஒரு பாட்டிலில் அடைத்து வைத்து மேல் துளையிட்டு எல்லா முடுக்குகளிலும் தெளிக்கின்றாயல்லவா? எல்லா முக்குகளிலும் இந்த நீரை தெளித்து உன்னுடைய இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் பெருக வேண்டும். அதற்கு என்னுடைய குழந்தை நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை தெய்வங்களுக்கும் சரியாக செய்ய வேண்டும். தெய்வத்திற்கு பூஜைகளை நீ எப்பொழுதும் மறக்காமல் செய்துவிடு. எல்லா நாட்களிலும் செய்ய முடியாவிட்டாலும் என் குழந்தையே, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் மறக்காமல் தெய்வத்திற்கு தொடர்ந்து பூஜைகளை செய்து கொண்டே இரு. பலன்கள் எளிதாக கிடைக்கும். அந்த தீய சக்தி கொஞ்சமாக அமர்ந்திருந்தது முழுமையாக உன் இல்லத்தை விட்டு சென்றுவிடும். இதன் பிறகு இந்த தீய சக்தி இங்கே உள்ளே நுழைவதற்கு நிச்சயமாக பயப்படும் என்பதை விட உள்ளே வருவதற்கே யோசிக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, யாருமே இங்கு மற்றவர்களுக்கு வாழ்க்கையில் எந்தவித உதவிகளையும் செய்து கொடுப்பது கிடையாது. மாறாக யாருடைய வாழ்க்கையில் என்ன கெடுதலை நினைக்கலாம் என்றுதான் எண்ணிக்கொண்டு அலைகின்றார்கள். ஒருவர் கையில் பத்து ரூபாய் அதிகமாக இருக்கிறது என்றாலே உடனே அவர்களை பற்றி பேசும் பொழுது இவர்கள் பொறாமைத்தான் படுவார்களே தவிர ஒரு பொழுதும் அவர்களிடம் இருக்கிறதே அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்களே என்று எண்ணி பெருமைப்பட மாட்டார்கள். இதுதான் உன்னை சூழ்ந்திருக்கின்ற இன்றைய உலகம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு வாழ பழகு. என் குழந்தையே, முதலில் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகளை விரட்டி அடித்தாலே உன்னுடைய இல்லத்திற்குள் நேர்மறையான சக்திகள் எல்லாம் நுழைந்துவிடும். எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வெளியே சென்றுவிடத் தொடங்கும். உன்னுடைய மனது முழுமையான அமைதியை பெறும். உன்னுடைய மனநிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதனை உனக்கு புரிய வைக்கும். யாரோ ஒருவர் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்களுக்காக நீயும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் நீ சாதித்து காட்ட வேண்டும். உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்தி இந்த நீரை தெளிக்கும் பொழுதே அங்கிருந்து பறந்தோடத் தொடங்கிவிடும். என் தங்கமே, நிச்சயமாக இந்த வராகியானவள் சொன்ன இந்த விஷயத்தை உன்னுடைய இல்லத்தில் நீ செய்து பார். உனக்கு பலன்கள் கிடைக்கும் பொழுது மற்றவர்களும் இதுபோன்று செய்ய தொடங்குவார்கள். யாருடைய வாழ்க்கையிலும் எந்த கஷ்டங்களையும் ஏற்படுத்தாமல் என் பிள்ளை நீ மனநிறைவோடு வாழ்ந்து விட்டால் போதும்.
எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய நல்ல எண்ணங்கள் தான் உனக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து உன் கைகளில் கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. தீய சக்தி இருக்கின்றது என்பதற்காக பயந்து ஓடாமல் அங்கேயே இருந்து அவைகளை விரட்ட வேண்டும் என்று மட்டும் நீ நினைத்தால் போதும். என்றுமே உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.